Hi viewers, ungalodu oru nimidam. இன்று நம்முடைய சிந்தனையிலே இயற்கையை பற்றி கொள்வோம். இயற்கைன்னு சொன்ன உடனேயும் நம்ம என்ன நினைக்கிறோம்னு கேட்டால், அழகான அந்த மலை, கடல், வானம், மரங்கள், பறவைகள் இப்படியெல்லாம் உள்ள ஒரு இடத்த தான் நம்ம படமாகவும் வைக்கிறாங்க. அதே சமயத்தில் நாமும் அதை பற்றி நினைக்கும் பொழுது அப்படி தான் நினைக்கிறோம். ஆனால் இந்த மலை, கடல், வானம், மரங்கள் எல்லாம் எங்கேருந்து வந்துச்சு சிந்திச்சு பார்த்துருக்குமா? சிந்திச்சு பார்த்தோம்னா இறைவனிலேருந்து தான் இது அத்தனையும் வெளியாகிருக்கு. இறைவனிலேருந்து முதல்ல வெளியானது தான் இந்த பஞ்சபூதங்கள், அந்த நீர், நிலம், காற்று, வாயு, ஆகாயம். அதிலிருந்து தான் நம்ம இப்போ சொல்லக்கூடிய இந்த இயற்கையாக கருதக்கூடிய மலை, கடல், வானம், மரங்கள், பறவைகள் எல்லாம் வந்துச்சு. எல்லா உயிரினமும் அதுலேருந்து தான் வந்துச்சு. இதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் மனிதனும் அந்த உயிரினங்களாக வெளியாகிறான். அப்போது இயற்கைன்னு சொன்னால் இதோடு சேர்த்து மனிதனும் இயற்கை தானே. அப்போது நம்மளை இயற்கையாக உணர்ந்தோம்னு சொன்னால் நம்ம இயற்கையினுடைய கட்டுப்பாட்டில் எப்படி மரங்கள், வானம், மலை எல்லாம் இருக்குதோ அதுபோல் மனிதனும் ஒரு இயற்கையாகவே அந்த இயற்கையுடைய கட்டுப்பாட்டில் வாழக்கூடிய தன்மை ஏற்படும். அதனால் அவனுக்கு அதுலேருந்து கஷ்டங்கள் ஏற்படுறதில்லை. ஆனால் மனிதன் மட்டும் இயற்கைங்கிற இடத்துலேருந்து தன்னை பிரிச்சுக்கிறான். பிரிச்சுக்கிட்டு தன்னுடைய பேராசையினால் மலை, இந்த கடல், அந்த ஆறுகள், மரங்கள் இவைகளெல்லாம் வெட்டி வீழ்த்திட்டு அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை அவன் அனுபவிக்கிறான். அதனால் இந்த உலகத்திற்கு கஷ்டங்களும் நஷ்டங்களும் ஏற்படுது. அப்படி இல்லாமல் இயற்கையினுடைய கட்டுப்பாட்டில் ஒரு மனிதன் வாழ்ந்தான்னு சொன்னால் அது நிச்சயமாக இந்த இயற்கையோடு நாம் இயைந்து, கடவுளோடு இயைந்து இயற்கையில் இயற்கையாக வாழ்வதற்கு மிகவும் மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் அமைதியான வாழ்க்கையும் கிடைக்கும். அப்போ இயற்கையின் கட்டுப்பாடு அப்படின்னு சொன்னால் நமக்கு மனிதர்களுக்கு இயற்கையின் கட்டுப்பாடு எங்கேருந்து வருது நன்றாக ஆராய்ஞ்சு பார்த்தோன்னு சொன்னால், கடவுளிலிருந்து வெளிவந்த இறை தூதர்கள், தீர்க்க தரிசிகள், சித்தர்கள் இவங்கெல்லாம் தர்ற அந்த வாழ்க்கை நெறிமுறை இருக்க, அதுதான் மனிதனுக்கு இயற்கையின் கட்டுப்பாடு. ஆகவே நாம் அதை பின்பற்றி நம்ம வாழ்ந்துட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக மன மகிழ்வோடு வாழ்வோம். ஆகையால் இறையாய் உணர்வோம், இறைவனை துதிப்போம், இயற்கையாய் வாழ்வோம், இன்பமுடன் வாழ்வோம். நன்றி.